எப்படி உணவு நம்முடைய நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு உதவி செய்கிறது, பழங்கள் எவ்வாறு நம்முடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க உதவி செய்கிறது, அதே போல சுலபமான மூலிகைகள் சாதாரண துளசியில் ஆரம்பித்து சமையலுக்கு உபயோகப்படுத்துகின்ற ஜீரகம் இன்றைக்கு நம்முடைய நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்து அப்படிங்கிறது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? வாங்க, வீட்டு சமையலறையில் எத்தனை மருந்துகள் இருக்கு, நுரையீரல் நோய்களை நீட்டிக்க, நுரையீரல் நோய்களற்ற வாழ்க்கை வாழ நமக்கு எப்படி உதவுகிறதுங்கிறத நம்ம பார்ப்போம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு தேவையான வழிமுறைகள் என்ன, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நுரையீரல் மண்டல நோய்களை தடுக்க, நுரையீரல் மண்டல நோய்கள் அடிக்கடி ஏற்படாமல் இருக்க, நுரையீரலை பலமாக வைத்துக்கொள்ள, பரம்பரையாக பிறந்ததிலிருந்தே இருக்கக்கூடிய நுரையீரல் நோய்கள் ஆனாலும் கூட அந்த நோய்களுடைய வீரியத்தை குறைத்து ஆரோக்கிய வாழ்க்கை வாழ என்ன காய்கறிகள் சாப்பிடணும், என்ன பழங்கள் சாப்பிடணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்ம நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய என்ன மூலிகைகள் சாப்பிட்டால் தேநீராகவோ அல்லது உணவாகவோ அல்லது சமையலிலோ நாம் கலந்து சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் எவ்வாறு மேம்படும் அப்படிங்கிறதை பற்றி தான் இப்போ உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நுரையீரல் மண்டல நோய்கள் அப்படின்னு சொன்ன உடனே முதல்ல நம்ம எல்லார் மனதிலும் வரக்கூடிய மூலிகை எது? துளசி. துளசியை விட சிறந்த நுரையீரல் ஒவ்வாமையை நீக்க, நுரையீரலுடைய செயலாக்கத்தை மேம்படுத்த, நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற ஒரு மூலிகை இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. நம்முடைய மருத்துவ முறை தமிழ் மருத்துவ முறை மட்டுமல்ல, இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவ முறைகள் அனைத்திலேயுமே துளசி மிக முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு நிறைய வணிக ரீதியான தேநீர் சார்ந்த நிறுவனங்கள் கூட இன்றைக்கு துளசி சார்ந்த தேநீர் நேரடியாக சூரணங்களாக வீட்டிலேயே வைத்து சாப்பிடுவதால் நுரையீரல் நோய்கள் எவ்வாறு குறையும் அப்படிங்கிறத சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் துளசி நுரையீரல் நோய்களை குணமாக்க, தடுக்க, நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒரு மிகப்பெரிய அருமருந்து என்றால் அது மிகையாகாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
எவ்வாறு துளசி நம்ம வீட்டில் நிறைய பேருடைய வீட்டில் இருக்கிறதோ அதே போல அதிமதுரம். இன்றைக்கு அதிமதுரம் போல நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் நுரையீரல்ல நோயற்ற தன்மையை வைத்துக்கொள்ளவும் உதவக்கூடிய ஒரு அருமருந்து இருக்காங்கிறது சந்தேகம்தான். அந்த காலத்துல குழந்தைகளுக்கு கூட ஒரு சிட்டிகை அதிமதுரத்தை நெய்யிலும் தேனிலும் கலந்து கொடுக்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக உடலுக்குள்ளே சென்று நோய் எதிர்ப்பு சக்தியை மீட்டெடுத்து மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தை நமக்கு கொடுப்பதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு அதிமதுரம் ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். வசம்பு பிறந்த குழந்தைக்கு கூட நுரையீரலில் கபம் கட்டி இருக்கும்போது அந்த கபத்தை வாய் மூலமாக வாந்தியாக வெளிப்படுத்தி நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த மூலிகை எதுனா வசம்பு தான். இன்றைக்கு வசம்பை கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கை, நுரையீரல் நோய்களற்ற வாழ்க்கை, நுரையீரல்ல நிறைய பேருக்கு செய்யக்கூடிய வேலையில் சுற்றி இருக்கக்கூடிய தூசுக்களாலும் விதவிதமான கெமிக்கல்ஸாலும் சில நேரங்களில் பிரயாணங்கள் அதிகமாக செய்யும் போது சுற்றி இருக்கக்கூடிய தூசுக்களாலும் கூட ஏற்படுகின்ற நுரையீரல் பாதிப்பை மிகப்பெரிய அளவில் மாற்றம் அடைய செய்யக்கூடிய ஒரு அழகான அருமருந்து எதுனா வசம்பு தான். சிறுகுறிஞ்சான் இன்றைக்கு மேலடுக்கு நுரையீரல் மண்டலம்னு சொல்லக்கூடிய சைனஸ் கிளான்ஸ்ல ஏற்படக்கூடிய ஒவ்வாமை, தொற்று, மூக்கில் சதை வளரக்கூடிய பாலிப் சார்ந்த சிரமங்கள், தொண்டையுடைய அடிப்பகுதியில் ஏற்படக்கூடிய அடினாய்ட் சார்ந்த, அதே போல டான்சிலைட்டிஸ் சார்ந்த சிரமங்கள் அனைத்தையுமே மாற்றக்கூடிய சக்தி இந்த சிறுகுறிஞ்சானுக்கு உண்டு. பாரம்பரியமாக கிராமங்களில் நாம் இருக்கும்போது தொண்டையில் சதை வளர்ச்சியோ மூக்கில் சதை வளர்ச்சியோ ஏற்படும் போது சிறுகுறிஞ்சான் கஷாயத்தை தேனில் அந்த குழந்தைகளுக்கு ஒரு மண்டலம் கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் இன்றளவும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வுன்னு இருக்கக்கூடிய நிலையில் கூட சிறுகுறிஞ்சான் கஷாயத்தை தேனில் கலந்து அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம் அடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். சிறுநாகப்பூன்னு சொல்லுவோம், பொதுவாக நாககேசரம்னு சொல்லுவாங்க. சிறுநாகப்பூவை அதிகமாக உணவில் பயன்படுத்தக்கூடிய வழக்கம் நம்முடைய தமிழகத்திலோ அல்லது தென் மாநிலங்கள்லையோ கிடையாது. ஆனால் வட மாநிலங்களில் நம்ம போனோம்னா அசைவ உணவுகள், குறிப்பாக ஆடு மாடு போன்ற செரிமானத்திற்கு மிக சிரமம் கொடுக்கக்கூடிய அசைவ உணவுகள் சமைக்கும் போதும், கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய மீன்களுடைய சமையல்லையும் சைவ உணவுகள்லையும் நெய் அதிகமாக சேர்த்து கொழுப்பாக இருக்கக்கூடிய உணவுகள்லையும் சிறுநாகப்பூ பிரக்ஷேப திரவியம்னு சொல்ற மாதிரி செரிமானத்தை தூண்டக்கூடிய ஒரு பொருளாக சேர்க்கப்படுவதை பார்க்கிறோம்.
யாருக்கெல்லாம் காலையில் எழுந்த உடனே இருமும் போது நுரையீரலிலிருந்து கட்டி கட்டியாக சளி வந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் அனைவருமே இந்த சிறுநாகப்பூவிலிருந்து எடுக்கக்கூடிய தீநீரை கொஞ்சம் சாப்பிட்டாலே இந்த கட்டி கட்டியாக சளி வரக்கூடிய தன்மையெல்லாம் மறைந்து போறதையும் நம்ம பார்க்க முடியும். முள்ளங்கி, இன்றைக்கு முள்ளங்கியை காயாகத்தான் நம்ம பார்க்கிறோமே தவிர முள்ளங்கி மிகச்சிறந்த மருந்துங்கிறது நம்ம நிறைய பேருக்கு தெரிவது கிடையாது. மூல நோயிலிருந்து ஒரு மனிதன் விடுபட வேண்டுமானால், மலச்சிக்கலிலிருந்து ஒரு மனிதன் விடுபட வேண்டுமானால், ஆசனவாய் நோய்களிலிருந்து முழுமையான ஒரு நிவாரணம் கிடைக்க வேண்டுமானால் முள்ளங்கியை விட சிறந்த உணவு ஒன்றுமே கிடையாது. நிறைய யோகம் செய்பவர்கள், நிறைய தியானம் செய்பவர்கள், யோகத்தின் மூலம் இறைவனை அடைய முயற்சி செய்பவர்கள் அனைவருக்குமே மலச்சிக்கல் ஒரு தீராத நோய். அவர்களுக்கு முள்ளங்கி சாறும் முள்ளங்கியை உணவாக சாப்பிடுகின்ற வழக்கம் தான் பொதுவாக இருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் வயிறு உபாதைகளுக்கு மட்டுமல்ல, நுரையீரல் நோய்களுக்கும் நுரையீரலில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றவும் நிறைய ஆஸ்துமா நோயாளிகளுக்கு நம்ம பார்த்தோம்னா வயிறு முட்டை சாப்பிட்டாங்கன்னா உடனே மூச்சு விட முடியாமல் சிரமப்படக்கூடிய சூழல் இருக்கும். அவர்கள் கூட இந்த முள்ளங்கியை கொஞ்சம் சாப்பிட்டா வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும் போது நுரையீரலையும் வயிறையும் பிரிக்கக்கூடிய உதரவிதானம் சார்ந்த உறுப்புகளில் ஒரு பலம் கிடைக்கும் போது உடனே இந்த நோய்த்தன்மை குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். சீரகம், இன்றைக்கு வெறும் சீரக நீரை நாம் தொடர்ந்து குடித்தாலே நுரையீரல் நோய்களற்ற ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். இன்றைக்கு நிறைய குடும்பங்களில் நான் பார்க்கிறேன், காலை எழுந்தவுடன் காஃபி, டீ, விதவிதமான உற்சாக பானங்களை சாப்பிடுவதை நாம் வழக்கமாக வைத்திருக்கிறோம். ஆனால் அது ஆரோக்கியத்தை கொடுக்குமா? அல்லது காலை எழுந்தவுடனே ஒரு முந்நூறு மில்லி தண்ணீரில் ஐந்து கிராம் அளவுக்கு ஜீரகத்தை இட்டு நன்றாக கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய ஜீரக கஷாயத்தை நாம் சாப்பிட வேண்டுமானா ஜீரக கஷாயத்தை தான் நம்ம சாப்பிடணும். அப்போ சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவில் வயிற்றில் இருக்கக்கூடிய உதரவிதானத்தில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் மாறுபாடு அடைந்து உடல்ல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதை நாம் பார்க்க முடியும். எவ்வாறு ஜீரகம் நுரையீரல் நோய்களுக்கு ஒரு மிகப்பெரிய மருந்தோ அதே போல பெருஞ்சீரகமும் ஒரு மிகப்பெரிய மருந்து. பொதுவாக பெருஞ்சீரகத்தை அதிகமாக நம்ம சமையலில் உபயோகிப்பது கிடையாது. ஆனால் பெருஞ்சீரகத்தை போல மிகச்சிறந்த ஒரு நுரையீரல் கழிவை வெளியேற்றி நுரையீரல் மண்டல சிரமங்களை மாற்றக்கூடிய நோய்கள் இருக்கான்னா அது கேள்விக்குறிதான். கருஞ்சீரகம், கருஞ்சீரகத்துடைய ஒரு பெரிய பயன்பாடு என்னன்னா நுரையீரல்ல இருக்கக்கூடிய கட்டிகள், நுரையீரல்ல இருக்கக்கூடிய தழும்புகள், நுரையீரல்ல இருக்கக்கூடிய சிறு சிறு தொற்றுக்களால் ஏற்பட்ட மாற்றங்களை மாற்றக்கூடிய சக்தி இந்த கருஞ்சீரகத்துக்கு உண்டு.
மரணத்தை தவிர உடல்ல ஏற்படுகின்ற எல்லா விதமான நோய்களையும் நீக்கக்கூடிய அருமருந்தாக கருஞ்சீரகம் இருப்பது போலவே நுரையீரல் மண்டலத்தில் தீர்க்க முடியாமல் சிரமப்படுத்துகின்ற பெரிய நோய்களை தீர்க்கக்கூடிய சக்தி கருஞ்சீரகத்திற்கு உண்டு. கருஞ்சீரகத்திலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் அல்லது கருஞ்சீரக சூரணத்திலிருந்து எடுக்கக்கூடிய மருந்துகளை முழுமையாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நம்முடைய நோய்த்தன்மையும் குறைந்து போவதை பார்க்க முடியும். கோவிட் பெருந்தொற்று, நிமோனியா காய்ச்சல் அல்லது டெங்கு காய்ச்சல் ஏற்படும் போது நுரையீரலில் நிறைய தழும்புகள் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது நன்றாக தெரிகின்ற நுரையீரல் ஒரு ஸ்கேன் செய்து பார்க்கும்போது ஒரு நகத்தை வைத்து தோலை கீறி விடும்போது எவ்வாறு காயங்கள் ஏற்படுகிறதோ அந்த அளவுக்கு ஏற்பட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய காயங்களை மாற்றி கூட உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நாம் கருஞ்சீரகத்தை சொல்லலாம். தனியான்னு சொல்லக்கூடிய கொத்துமல்லி விதை பொதுவாக நம்ம வீடுகளில் சமையல்ல பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஸ்பைசஸ்ல ஒன்று. இந்த கொத்துமல்லி விதையை போல மிகப்பெரிய அளவு நுரையீரல் மண்டலத்தை காப்பாற்றக்கூடிய மருந்தே கிடையாது. சுக்குமல்லி காஃபின்னு சொல்லுவோம். சுக்கு, மல்லி, சோம்பு, ஜீரகம் மற்றும் மிளகு ஐந்து பொருட்கள். இந்த ஐந்து பொருட்களையும் சம அளவு எடுத்து தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி அதில் சிறிதளவு வெல்லமோ அல்லது பனங்கற்கண்டோ சேர்த்து கொடுக்கக்கூடிய காஃபிக்கு தான் சுக்கு மல்லி காஃபின்னு பேர். இந்த சுக்கு மல்லி காஃபியை தினசரி குடிக்கின்ற ஒரு வழக்கம் வைத்திருந்த வரை நம்ம சமூகத்தில் ஜீரண மண்டல நோய்களோ சர்க்கரை நோய்களோ ஏன் புற்றுநோய்களோ கூட குறைவாகத்தான் இருந்தது. சளி, இருமல் சார்ந்த தொற்றுக்களும் காசநோய் சார்ந்த தொற்றுக்களும் கூட குறைவாகத்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த சுக்குமல்லி காஃபியை வித்தியாசமாக பார்க்கக்கூடிய ஒரு சமூகமாக நாம் மாறிய பிறகுதான் இன்னைக்கு நிறைய நோய்களால் நம்ம அவதிப்படுறதை பார்க்கிறோம். இந்த கொத்துமல்லி விதையிலிருந்து எடுக்கக்கூடிய கஷாயம் பொதுவாக ஒரு முந்நூறு மில்லி தண்ணீரில் ஒரு தேக்கரண்டி கொத்துமல்லி விதையை போட்டு கொஞ்சம் நசுக்கி போட்டு நல்லா கொதிக்க வச்சு முந்நூறு மில்லியை நூறு மில்லியாக குறைச்சி வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம எடுக்கும்போது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தழும்புகளும் காயங்களும் மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற ஒவ்வாமை சார்ந்த சிரமங்களும், அடிக்கடி ஏற்படுகின்ற தும்மல் இருமல் சார்ந்த சிரமங்களும், ஒரு பிரயாணம் சென்று வந்த உடனேயே, ஒரு இடத்திற்கு சென்ற உடனேயே குடிக்கின்ற புதிய நீர், புதிய உணவு நாள் ஏற்படுகின்ற இருமல் சளி மாற்றங்களும், அடிக்கடி ஏற்படுகின்ற காய்ச்சல்களும், ஒற்றை தலைவலியாய் தலையில் நீர் கோர்த்து பாரத்தால் ஏற்படுகின்ற சிரமங்களும் பெரிய அளவில் மாறுபடுவதை பார்க்க முடியும்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த துளசியிலிருந்து கொத்துமல்லி வரை துளசி, அதிமதுரம், வசம்பு, சிறுகுறிஞ்சான், சிறுநாகப்பு, முள்ளங்கி, ஜீரகம், பெருஞ்சீரகம், கருஞ்சீரகம் மற்றும் கொத்துமல்லி விதை, இது எல்லாமே நம்ம சமயக்கட்டில் பெரும்பாலும் இருக்கக்கூடிய உணவாக பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் தான். இதை ஒரு மூலிகை தேநீராக தொடர்ந்து பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நுரையீரல் நோய்களற்று, நுரையீரல் நோய்களால் அவதிப்படுகின்ற ஒரு நிலை இருந்தாலும், தீராத நுரையீரல் நோய்களோடு போராடுகின்ற நிலை இருந்தாலும் அவை நீங்கி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூலை மாதம் நான்காம் வாரம் இருபத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை திருவள்ளூரிலும், இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்பத்தூரிலும், இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும், இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், முப்பதாம் தேதி புதன்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai.
Doctor Saraswathi, Salem. Doctor Mary Kalsa, Trichy. Doctor Abinasha, Thanjavur. Doctor Abina Mobisha, Madurai. Doctor Jebashin, Nagercoil. Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.